எஜமா, நாங்க தான் குடிமக்கள்.
யார் நீங்க? குடிமக்களா?
ஆமா.
குடிப்பீங்களா?
நான் பெருங்குடி, அவன் சிறுங்குடி. ஆமா. இவன் மத்தியானம் குடி.
மதியானத்துல தூக்கம் தெரியாதுங்க. அப்ப குடிப்பியா?
எஜமா.
குடிக்கூடாது.
எஜமா.
படிக்கிற வயசு குடியாரா குட்டியா? நல்ல புலன் பேராரா? சரியா?
எஜமா.
நான் சொல்றேன். என்னத்து சிரிப்பா? போடு.
இவன் மத்தியானம் குடியா, மிருதங்கார நைட்டு குடியா, பொட்டிக்காரன் ரெண்டாம் குடி.
அவன் ஊத்தி விடுவான், நானா பேசுறேன், பேசுகிறேன், நானா பேசிக்கிறேன்.
ஆமா, ஆமா.
போய் எடுத்துக்குள்ள உன்னை சாவச்சு போட்டுருக்கேன்.
ஏய், அதாவது, ஏய், குடிமக்கள்.
எஜமா. ஆமா, எஜமா.
ஆமா, இங்க எதுக்கு வந்தீங்க?
எஜமா, நான் காக்கா நீ கலக்கா நாத்து விட்டேன் எஜமா. கலக்கா நாத்து.
கலக்கா நாத்தா?
ஆமாங்க.
டேய், நான் எத்தனையோ சம்சாரி பாத்துறேன் டேய். இந்த கலக்கா நாத்து விட்ட நல்ல சம்சாரியாடா நீ தான்டா.
எஜமா, ஒரு கையில கலக்கா போட்டிருந்தேங்க, அதே கையில நாத்து விட்டுருந்தேன். ரெண்டுத்தையும் சேர்த்து கலக்கா நாத்து
ஏய், ஒரு கையில நாத்து விட்டு, ஒரு கையில கலக்கா போட, ரெண்டு சேர்த்து கலக்கா நாத்துன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
காட்டு பன்னி அழுகுது.
காட்டு பன்னிலாம் வந்து
காட்டுக்கு வரவா? ஒரு முறை மாறு. ஏய், உனக்கு என்ன?
ஐயா, அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு 40 ஏக்கர்ல கரும்பு போட்டேன்.
40 ஏக்கர் கரும்பு?
ஆமாங்க. மொத்தமா எறும்பு இஷ்டு போட்டுச்சு.
அட, கம்யூனிட்டி.
ஏங்க?
40 ஏக்கர் கரும்பு எறும்பே துண்டு போச்சு.
ஆமாங்க.
ஏண்டா?
அது மட்டும் கிடையாது. ஒரு 10 ஏக்கர்ல கொத்தமல்லி மரம் வச்சேன். கொத்தமல்லி மரம்.
கொத்தமல்லி மரமா?
கொத்தமல்லி மரமா?
ஏ, மரங்க.
செம்மரம் சொல்லு.
அட போங்க. மொத்தமா யானை சொல்லிட்டு போச்சு.
அடா கம்யூனிட்டி. ஒரு சிங்கப்புலிக்காரனோட வேட்டையாடலாம்.
ஆமாங்க.
இந்த 40 ஏக்கரா கரும்பு எறும்பு திண்டு போச்சு. எறும்பு எப்படி வேட்டையாடுது?
என்ன பண்றதுங்க? எல்லாம் கரும்பு ஒண்ணு ஒண்ணா கீ கால் பசுக்குது.
ஆமா, ஆமா.
ஆமாங்க.
வேட்டைக்கு வரவா?
வாங்க.
40 ஏக்கர் நிலம் வச்சுங்கடா வந்து கூத்தாடி கிடக்குறீங்க.
டேய், 40 ஏக்கரா வச்சுக்கிற கம்யூனிட்டி ஆனா 150, அது 400 ரூபாய் கூலிக்கு ஆட்டம் ஆடுற நீ.
தலையெழுத்து வந்துட்டேன். என்ன பண்றதுங்க? தலையெழுத்து.
போய் குருமாரு.
அப்புறம் வேற நடக்குது. எல்லாமே புறம்போக்கு தான்.
போடா. தெளிவா பேசுனா, எப்படி தெளிவா பேசண்டா? வாடா குட்டி.
ஐயா, ஐயா, பார்த்து பேசு.
இருமா. கை கட்டாத. வாங்க. உனக்கு என்னப்பா குறை?
எஜமா.
சரி.
இல்ல, இல்ல.
அப்படி.
நீ ஏன்டா ஊம்பி ஊம்பி ஆகுற?
ஏய், டேய், டேய்.
ஏய்,
வாடாங்க. உனக்கு என்ன குறை?
எஜமா, பள்ளிக்கூடத்துக்கு போ.
ஏய், பாடசாலை போனா காட்டு வழியா தான் போகணும், காட்டு வழியா தான் வரணும்.
வாயை திறந்து பேசு, தேவடியா.
ஒரு தெளிவா ஒண்ணு சொல்லு. மிருதங்கல்ல.
எயித்து தானே படிக்கிறா?
மிருதங்கம். மிருதங்கல்ல. மிருதங்கம்னா வர வர மிருதங்கம்.
ஏய், பறவையெல்லாம் மிருதங்கம் மேலே கண்ணா.
இவர குட்டி மிருதங்கல்லப்பா. மிருகம்.
மிருகம்.
அடுத்தது?
சீரகம்.
சீரகம் இல்ல. கடுகு, வெந்தயம், சோம்பு.
என்ன பேச்சு பேசுறீங்க?
அவுத்தா போறியா?
போடு, போட்டா தான் மருந்து.
என்ன பேச்சு பேசுறியா? கரடி.
கரடி.
கரண்டி இல்ல. கரண்டி. கரண்டி துடுப்புல அவன் சொல்லுவா. உடுப்பாவா?
ரெண்டு போட்டா தான் நாலு வாட்டி போறான்.
உனக்கு சப்போர்ட்.
என்ன அதெல்லாம் வந்து என்னடி பண்ணிட்டா?
இப்போ வாங்காத என்னைக்கு எப்போ வாங்குவீங்க?
வரும். சிங்கம் புலி கரடி தம்பி வாடாங்க. அவங்க இருவருக்காக இல்லையானாலும் உனக்காக வர சொல்லலாம். ஏன்னா கல்வி இல்லாதவ கண்ணு இல்லாதன்னு சமம்.
ஆமாங்க.
வாழ்க்கையில படிப்பு தானே முக்கியம்.
ஆமா ஆமா.
அங்க பாருங்க, பாரு. நான் என்ன சொல்லிக்கிறேன்?
அவன் மேலேயே கண்ணு அவளுக்கு.
என்னம்மா அங்க பார்த்து சிரிச்சுங்க? தான் கண்ணு அதுக்கா வாங்க. அதாவது கல்வி இல்லாத கண்ணு இல்லாத சமம். அவங்க இருவருக்காக இல்லை உனக்காக வர தம்பி. ஆமா, பாடசாலைக்கு போகிறதுனால உனக்கு என்ன பாத்துக்குது?
முட்டையா?
அப்படி படிக்கிறதுக்கு போல முட்டைக்கு தான் போற.
சத்துணவு
முட்டையாட வாங்கி தோன்றானே.
அட போட்டேன்.
வாங்க, முட்டைக்காக தான் போற, படிக்கிறது போல. படிப்பு வரலையா? என்ன பேச்சு வர? எந்த படிப்பு? வாடா குழந்தை, நல்லா படிமா.
வாங்கிட்டியா?
நாடகம் ஆடணும், போயிட்டு படிக்கணும். சரிதானா? படிப்பு தான் முதல்ல. இது எப்பாடா எப்படா சம்பாதிக்கலாம். இங்க பாரு, கேட்கணும், இங்க பதில் சொல்லு.
ஏய், அவனை பார்க்காத முதல்ல நீ திரும்பி நில்லு அப்படியே.
சிரிப்பு சிரிப்பு. சரி, எங்க போன இப்போ?
சிரிப்பு தான்.
தம்பி வாங்க. ஏய், அதாவது நம்ம நாட்டு குடிமக்கள் நாட்டு விலங்கை நாட்டு பயிரத்து ஆசைதான்.
குடிமக்கள் வந்திருக்கின்றார். ஏய், இப்பொழுது கானகம் சென்று வேட்டையாடி விட்டு நான் வெற்றியோடு வருகின்றேன்.
என்னை வேட்டை கூப்பிடுறானுங்க. தம்பி, உன் வீரத்தை பத்தி எனக்கு அறிஞ்ச வந்த அண்ணன். தம்பி, உனக்காக உன் அண்ணி இருக்க பத்தியா?
ஆமா,
ஏய், உனக்காக உன் அண்ணி அவடு தாய் தாய்.
தாய் தாய்ங்க. ஆமாங்க.
அதுக்குள்ள ஏன்டா
ஏண்டா
ஏய்,
அவசரப்படுற?
அம்மான்ற என்ன?
ரெண்டு ரெண்டரை கம்னு. அண்ணா, உனக்காக தாய் கவர்ச்சி அவட கரத்தாலே அரிசுவை செஞ்சு ஏடியா ஏமா
ஏய், அறுசுவை உணவு.
ஏமா ஆமா.
என்ன பண்ண?
ரசம் வச்சிருக்கிறேன்.
நூமாடி ரசம் வச்சு
ஏமா கை விட்டு கலக்குறியா காலை விட்டு கலக்குறியா?
பெருங்காயம் போடுறேன்.
ஏ இந்த பாரும்மா, என் தம்பி அனுப்புற போறியா?
ஆ போட்டுமா போட்டுமா. ஓ சாப்பாடியா?
சாப்பாடு.
திருட்டு புத்தி மாதிரி உன் புத்தி.
ஏய், அவ வெக்க போடுவா.
ஆ
வேணாம் வேணாம் சொல்ல விடாத.
ஆ உடையாது போட்டுரு.
நீ இஷ்ட இஷ்ட போட்டுமா. ஏய் சாப்பாடுப்பா.
என்ன சொல்ல நீ சிரிச்சு? என்ன சிரிச்சு? அவனை சொல்லு.
சாப்பாடு சாப்பாடு.
சாப்பாடு. ஏய், இந்தா, வாங்க.
அண்ணா, ஏய்,
உன் அண்ணி வேணாம் சொல்லுவா, போடுவா. வேணாம் சொல்ல வெக்கப்படாத. அண்ணி போனதா கம்முருப்பா.
ஆமா ஆமா.
போறியாமா?
அன்னைக்கு தான் போறதால கம்முன்னு போட்டுக்கோ.
அட பாவி, தாரிகளை அறக்கும்.
ஆ, ஏய், சத்தமா பேசி தேடிய போன.
என்ன கத்தி கிடக்குறீங்க?
ஜோடியா பொண்ணா.
சொல்லு.
ஏங்க,
ஓ,
ஆ
என் குழந்தைக்கார மட்டும் கிடையாது, இந்த ஊர்ல பேண்ட் அடிக்கிறானுங்க பாரு.
ஆ,
எங்கம்மா தனியா?
அவனுங்களை அனுப்பும் போது இல்லை.
அவனுக்கு கூட அனுப்பு, நான் நல்லா போட்டு அனுப்புறேன்.
பேண்ட் கும்பிட்ற மாதிரி கும்பிட்றான் உன்னை.
என்ன வாய் சொல்லுங்கடா?
போறோம்.
நீ ஏன் அவன அவன போற நீ குழந்தையா?
என்ன சொல்றாங்க மாயா?
உன் மேலே ஏறினா தான் நல்லா இருக்கும்.
தம்பி போய் குளிச்சுட்டு ஒரு சாப்பிடு,
ஏய்,
ஆ சாப்பிடு போ.
சரியா?
ஓய்வெடுக்கின்றேன்.
சாப்பிட்டு போவேடு.
ஆ
குடிமக்களுக்கு குறைகின்ற கொட்டை தான் சாரம் இருக்க வேண்டாம்.
ஆமாங்க.
ஓய்யா இருந்தா ஏன் நீ காவலுக்கு வரீங்க?
ஆ அதானே எங்க சொல்லு.
என் கூட வந்தாலே
ஆ இந்த ஆள் கொஞ்சம் கூட பருப்பே இல்லை.
பொறுப்பு பொறுப்பு. பார்த்தையா, நம் நாட்டு குடிமக்கள் வந்தாங்க. எதுக்கு வந்தாங்க தெரியுமா? காட்டில் விலங்கழித்து நாட்டில் பயிர் நிலத்தை நாட்டு செய்தா நீ என்ன செய்யற?
ஆமா பட்டாணி துண்டு இருந்தாரு.
நாளைக்கு கலாசி வேண்டி தானே உனக்கு. தளபதியாரே, குடிமக்களுக்கு குறைகின்ற கொட்டை தான் சாரம். ஆகையால நம்ம 5 பேர் ஒன்று சேர்ந்து கானகம் செல்ல வேண்டும், வேட்டையாட வேண்டும். தம்பி புறப்பட்டு போகலாம்.
ஏ ஓட ஓட ஓட
செம்மையா ஆடினாம்பா டான்ஸ் அந்த பையன். பையன் செம்மையா ஆடிச்சுப்பா டான்ஸ்.
நாடகம் ஆரம்பிக்கும் போது வரீங்க, முடியும் போது வரீங்க. என்ன கதை இது?
என்ன நாங்கள் உங்களை மாதிரியே இருக்கிறோம். பிள்ளைங்க நாங்கன்னா பிள்ளைங்க நாங்கள்
வாங்கயா. வேலையா ஒரு மிருகம் பாருங்க.
நீங்களாம் புள்ள குடிக்காருங்களா?
மிருகோட மேல பார்க்கணுமா?
சரிதான் சரிதான்
என்னங்க
பறவை
செவுரு இருக்குது நாலு செவுரா
பறவை.
பறவை இனம்
ஆஹா
சரி சரி.
பறவை பறக்கும்.
உங்களுக்கு ரெண்டு செவுரு தானே இப்போ.
நடமாடும்
ஏய் இருக்கும் வேட்டையாடும் திரும்ப ஆட வேண்டும்.
இன்னும் ரெண்டு செவுரு பக்கத்து
ஆமா.
எப்படி?
ரெண்டு சேவர் தள்ளது நான் பறவை பாரு.
சூர்யா உனிப்பினாக்குதா ரொம்ப இருக்குது. நான் எவ்வளோ பட்டேன் வா, நல்லா இருங்க சாமி. நீங்கள் வாய்ந்தா நான் வாய்ந்தா மாதிரி தான். நீங்கள் ரெண்டு பேரும் ரெட்டு போகிறது மாரி இல்லை.
சரியா தாத்தா, பிள்ளைக்கா பசங்க நம்ம கூத்து பார்க்குறோம். உனக்கு நான் அவளுக்கு குடும்பம் நீ தானே ஏன் பார்த்துங்கிறா?
நான் இப்போ தான் வந்தேன்.
ஆ, நீ கூத்து ஆரம்பிக்கும் போது வந்த.
அது யார் அது யார் சொன்னது?
ஆ,
யார் சொன்னது உனக்கு?
ஏய் என்னடா
நான் தான் சொன்னேன்.
எஜமா
நீ சொல்லியிருக்க மாட்டேன், உன் வாயில் அது வராது.
ஆ,
இரு இரு, என்னடாச்சு?
ஆ அமுகன பாரு பெரிய மிருகத்தை.
வேற யாரா சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பேன்.
பெரிய மிருகமா?
அப்படியே பார், எல்லாம்
யார் பேரு?
பெரிய மிருகம்.
நீங்க பேரு
பேரனா அப்படி தாங்கிறானுங்க, பிள்ளைங்களும் அப்படி தாங்கிறானுங்க.
சைலேஷ்,
சைலண்ட்.
சைலன்
அண்ணா பேசுகிறேன்.
என்னப்பா இப்பதான் போட்டு வந்தியா?
தம்பி தம்பி அண்ணா என்னன்னு கேளுமா.
ஏய் அதோட பெஸ்டா. கடை கடை. ஆஹா டேய் அட ஆண்டாமா போறா போலாச்சே அவரா.
சவுண்டா போடுறா. சுண்டெலி
ஏய் அதெல்லாம் எதுவும் இல்லடா.
சுண்டலி.
என் மச்சான் காப்பா மாறா கேட்டா.
என்ன காட்டுல பெரிய மிருகம்.
சாப்பிட்றா சாப்பிட்றா நல்லா சாப்பிட்றா.
அவ்வளோ பெரிய படை சுற்றி வந்து டான்ஸ் ஆட்டாங்க.
என்ன பெரிய மிருகம்?
நான் பாத்துக்கிறேன் மச்சான்.
ஆ ஆமா ஆமா மச்சான், அது விட பெருசு, அது விட பெருசு.
பெரிய முருகம் காட்டுல பெருசு. எலியா பூனையா?
ஏன்கிட்ட ஏன் டைலாக் ஏத்து போட்டுக்கிறாரு
வேற என்னங்க மச்சான்? எலியா பூனையா அணிலா கீரிப்பிள்ளையா மச்சான்?
ஏய் அது விட பெருசா. ஆஹா அது விட பெருசு. ஆஹா ஆ
கௌதாரியா?
ஏன் அடிச்சு சாவ சாப்பிட்டு
கேக்குறேன் கேள்வி.
மச்சான்.
ஏய், சிறுத்தை,
அது கூட பெருசு.
வாடா.
காண்டாமிருகம்,
ஆஹா,
ஆ போச்சா.
நீர் யானை இல்லையா?
கிடையாது கிடையாது.
அப்ப பெரிய மிருகம் என்ன மிருகம்?
என்ன மாதிரி தெரியுமா? சித்தரும்பு.
ஆனா சிட்டெரும்பு கரும்பு.
சிறுத்தை பெரிய மிருகம்.
எஜமோ, நீ அவ்வளவு தவறா நினைக்காத.
அத்தனை எல்லாத்துக்கும் கொடாயுது.
நீ ஒரு மிருகத்தை பார்த்து குறி வைப்ப.
சிட்டெரும்பு இல்ல, சகுப்பெரும்பு.
இந்த சித்தரும்பு பாலை குச்சி வெடுக்குன்னு கத்துச்சுன்னா குறி தவறிடும், மிருகம் ஓடிடும்.
அதனால
முதல்ல இதை ஓய்ச்சிக்கலாம், அப்புறம் எல்லாத்தையும் வச்சிடலாம்.
ஆமாடா. டேய், இவன் திறமை பாராட்டுடா.
ஐயா
ஆஹா, ஒரு நாள் கூட ஆட மாட்டேன்.
பாரஸ்டா போகல.
நோ, அந்த பக்கம் அடிக்குது ரெண்டு மணி, இந்த பக்கம் அடிக்குது.
இப்போ காசுடா. இப்போ பையனுக்கு இட்டாடுறாங்க வேற வாத்தியார்.
அதான் ட்ரைனிங்.
ஆனால் டான்ஸ் எல்லாம் சூப்பராக ஆடுது.
Run out. போ. வாட்ட கால் பிடிச்சிக்கிச்சு.
ஏய்
வேண்டாம், வேட்டையாடி வந்தா கிரீடம்.
என்ன?
வேற என்ன?
ஏய் ஏய்,
சொன்னா போடுறா.
சைலண்ட் Silent silent.
இப்பதான் வைக்காம எத்தனை குத்துக்கிறாங்க.
தூக்கி டமால்னு போட்டேன்.
ஆமா, இவரு பேட்டிங்க,
ரெடி
ஆமா, பவுலிங்கு.
பவுலிங்க, இவர் ஃபீல்டிங்க, டீம் கேப்டன்.
ஃபீல்டிங்கா?
அப்ப நீங்க தான் அம்பையர்.
அது கணக்கு இல்லை.
டேய் வணங்க.
ஏய், ஒன்று போடா ரெண்டு இருக்கா?
ஏய், ஒரு தெரியாத கம்யூனிட்டி.
டேய், வேட்டையாடுது போதும், அடுத்த திசை வேட்டையாட வேண்டும்.
ஆமாங்க.
புறப்படு போகலாம்.